Jayalalithaaவுடைய மரணத்துல எந்த மர்மமும் இல்லைன்னு சொல்லி சொல்ல போறீங்களா?
இன்றைக்கு கூட அவங்க இறந்துட்டாங்கன்னு என்னாலலாம் ஏற்றுக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு தலைவி இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதே சமயத்தில் அவருடைய உடல்நிலையை அவர் கவனித்து கொள்ளவே மறுத்து விட்டார். நான் இந்த அதிகாரிகளையும் இந்த அமைச்சர்களையும் அடிக்கடி இந்த நிகழ்ச்சிக்கு முன்பு
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். Jayalalithaaவுக்கு எல்லாமாவே இருந்தவங்க சசிகலா. அப்ப Jayalalithaa உடல்நலத்தை கவனிக்காம இருந்துட்டாங்கன்னா அதுக்கு சசிகலாவுக்கு பங்கு இல்லையா?
இல்லை எப்படின்னா உங்களுக்கு 24 மணி நேரத்தில் பெரும்பாலானது அரசாங்கத்தோடு தான் அவர்களுடைய உழைக்கிறாங்க.
இல்லை, அவங்க சொன்னது 20 மணி நேரம் உழைக்கிறேன்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க,
அப்போ 5 செக்ரட்டரிகள் இருக்கிறாங்க, அட்வைசரை சேர்த்து இருக்கிறாங்க.
தனிச்செயலர் இருந்தாங்க.
நம்ம எங்கேயோ தூரத்தில் இருக்கிறோம், என்ன மாதிரி ஆட்கள் உங்கள் மாதிரி ஆட்கள் தூரத்தில் இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன ஆயிருக்குங்கிறது தெரியாது.
இல்ல, திரும்ப சசிகலா கூடவே நிழலா இருந்தாங்களே
இருங்க, இல்லை என்ன நடக்குதுன்னு தெரியாது. செக்ரட்டேரியட்டுக்கு வர்றாங்க, அமைச்சர்களோடு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற அமைச்சர்களில் அம்மா உங்களுடைய உடல் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம்னு ஒருத்தரும் சொன்னதில்லை. ஒரு O. Panneerselvam சீனியர் மினிஸ்டர், ஆமாம் கொஞ்சம் இப்போ என்னை பார்த்தா நீங்கள் வந்து இழைச்சிருக்கீங்கன்னு ரொம்ப பேர் கேட்பாங்க. ஆமாப்பா நான் வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்றேன், அதனால் இழைக்கத்தான் செய்யும், I feel fit அப்படின்னு சொல்கிறேன். அது மாதிரி அவங்களுக்கு அந்த இடத்த சொல்வதற்கு இவ்வளோ பேர், இவ்வளோ அதிகாரிகள், இவ்வளோ மந்திரிகள், இவ்வளோ பேர் இருக்கிறப்ப இல்லை இல்லை நிர்வாகத்தோட இல்லை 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 தனிப்பட்ட நான் அதை எப்படி எடுக்க முடியும்?
சார். இவங்க எல்லாமே நிர்வாக தொடர்புடையவங்க சார். தனிப்பட்ட தொடர்பு கொண்டு Jayalalithaaவுடைய நிழலா இருந்தவங்க சசிகலா. அவங்க எல்லாம் சார் ஹெல்த் கேர் எடுக்கணும்
நீங்கள் முதலமைச்சருங்க, உங்களை வந்து வந்து
சார். உங்க வீட்டில் அவங்க உங்களுடைய அக்கா Jayalalithaa வந்து முதலமைச்சர், கட்சியோட பொதுச்செயலாளர், சர்வ அதிகாரம் மற்றவங்க, அதெல்லாம் வெளியில.
ஆமாம் ஆமாம் ஆ
ஆனா வீட்டுக்குள்ள வந்தா நீங்க அக்கான்னு சொல்றதும் அவங்க சசின்னு சொல்றதும் அவங்க வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னா சகோதரியா இருந்தவங்க.
ஆமாம். அவங்க வந்து இப்போ இரவு நேரத்து
அப்ப Jayalalithaaவுடைய ஹெல்த் பத்தி சசிகலா அவர்களுக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னா ஏற்க முடியுமா?
இல்லை இல்லை தெரியலைங்கிறது இல்லை, நான் தெரியலை, நான்
அவங்களுடைய ஹெல்த்ல ஒவ்வொரு அணு அணுவா ஏற்படக்கூடிய குறைவு திருமதி சசிகலா தானே முதல்ல தெரிஞ்சிருக்கணும்.
சொல்கிறது வந்து அந்த இடத்துல இத்தனை அதிகாரிகள் இப்போ பக்கத்தில் நின்று பார்க்குறாங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் டிவியில் பார்த்ததுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, அண்ணாவுடைய படத்துக்கு மலரஞ்சலி செலுத்துறதுக்கு பிறந்த நாள் அப்போ போயிருக்கிறப்ப அவங்களால நிற்க முடியாமல் முன்னுக்கு தள்ளப்படுறாங்க. செக்ரட்டேரியட்டில் வர்றப்ப கீழே இறங்குறப்ப படிக்கட்டில் கை வச்சு வர்றப்ப ஒரு தடவை தடுக்கி அவருடைய ப்ரைவேட் இது பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் கை கொடுத்து ஆக்கிறாரு. இதெல்லாம் சிம்டம்ஸ். ஏதோ நான் என்னுடைய உடல்நிலையில் மாற்றம் ஏற்படுங்கிறது தெரியுது. இவர்களே சசிகலா சொல்ற
இது எல்லாமே சார் நீங்களும் நானும் டிவியில பார்த்து தெரிஞ்சுப்போம், சரிங்களா?
ஆமாம். ஆனால் சசிகலா
ஆனா திருமதி சசிகலா Jayalalithaaவுடைய நிழலாவே இருக்கிறவங்க.
இல்லை இல்லை அவங்க
அவங்களுக்கு தெரியாதா அவங்க உடம்பு மெலியுது, உடம்பு குறையுது, உங்களால சாப்பிட முடியல, இன்டேக் சரியில்லை, மருந்து எடுங்க, மாத்திரை எடுங்கன்னு?
ஆமாம், அதுக்கு தான் டாக்டர் வச்சுருக்காங்களே, அவங்க தான் டாக்டர் வச்சுருக்காங்களே.
உங்க எல்லாரும் கூட அவங்களுக்கு தானே சார் அதிகமாக இருந்துக்கணும் சார். டாக்டருங்கிறது வந்து ட்ரீட்மெண்ட் சார் தனி. நான் 75 நாள் ஆஸ்பத்திரி இருந்து தனி, நான் அதுக்கெல்லாம் போல.
ஆமாம், ஆ
Jayalalithaaவுடைய உடல் நலம் குறைகிறது என்பது நம்ம எல்லாரையும் விட முதல்ல சசிகலாக்களை தெரிஞ்சிருக்கணும்.
ஆ சினிமா உலகத்திலேருந்து வந்தவங்க இவங்க மட்டும் இல்லை, எம்ஜிஆர் மட்டும் இல்லை, பலரும் பார்த்துருக்குது. அவங்க வந்து ஒரு தன்னுடைய இமேஜ், அது வெளியில் தோற்றம், நான் ஒரு சிக் பேஷண்ட் அல்லது அதுக்குள்ள ட்ரெஸ்ஸு, அதுக்குள்ள ஹாஸ்பிட்டலுடைய இதெல்லாம் இருக்கிறது, கை காலெல்லாம் அது இல்லை இல்லை அந்த மாதிரி ஒரு
தன்னுடைய தோற்றம் எப்படி இருக்கணும், ட்ரீட்மெண்ட்டு, ஊசி, இதெல்லாம் இல்லை. நான் கேட்குறேன் சார், இல்லை சார், ஒரு கேள்வி முன்னாடி நான் போகிறேன். அதாவது Jayalalithaa அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது நடத்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பல. அதுக்கு எய்ம்ஸ் இருந்தாங்க, சிங்கப்பூர் டாக்டர் இருந்தாங்க, லண்டன் டாக்டர் இருந்தாங்க, Apollo இருந்தாங்க, எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. That has to be transparent. அது that was some extent வந்து டிரான்ஸ்பரண்டாக இருந்துச்சு. அவங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க, அதில் குழப்பம் இல்லை. நான் கேட்கறது, இந்த 75 நாளைக்கு முன்னாடி அவர்கள் மயக்க நிலை அடைந்து சுகர் உச்சக்கட்டத்துக்கு போய், நீங்கள் சொன்னீங்க இல்லையா உப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட்றேன் அப்படின்னா குறை சில மாதங்கள் அப்படின்னா என்ன, உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் அக்கறை கொண்டு. அப்போ திருமதி சசிகலா அவங்களுக்கு வந்து அவங்க சொன்னாங்களே, அவங்க பூச்சலாளர் பதவியேற்றவங்க என்ன சொன்னாங்க, அக்கா சாப்பிட்டீங்களா, அக்கா தலைமைச் செயலகம் கிளம்பிட்டீங்களா, அக்கா நீ சாயந்தரம் மதியத்துக்கு உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு அத்தனையுமே நாங்கள் கேட்டு கேட்டு செஞ்சாங்க. அப்போ அக்காவுக்கு உடம்பு முடியலங்கிறது அவங்களுக்கு தான் முதல்ல தெரியும், உங்களுக்கு எனக்கு டிவி பார்த்தல தெரியும். அப்போ இது வந்து சடன் டிமைஸ் கிடையாது, இது வந்து திடீர்னு இன்னைக்கு காலைல நெஞ்சுவலி வந்து இறந்துட்டாங்கிறது கிடையாது, ஒரு ப்ரொலாங் இல்னஸ் இருந்திருக்கேங்க.
இல்லை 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 அது இருக்குது. அவங்க வந்து பேஷண்ட்டு முதல்ல ஒத்துழைக்கணும். யார் நான் எனக்கு பேஷண்ட்டு தாங்கிறத நான் ஏற்றுக்கணும்.
திருமதி சசிகலாவுடைய பேச்சை செல்வி Jayalalithaa எப்பயுமே கேட்பாங்கல்ல,
எப்பொழுது கேட்டுருவாங்கன்னு நம்ம அப்படின்னா ஏன் அவங்கள அனுப்பிச்சாங்க நீங்கள்?
அது வந்து மனத்தாங்கல்.
அதான் எல்லாமே எல்லாவற்றையும் அவங்க வந்து ஒரு முரண்பாடுகள் உண்டு.
அது இல்லை, இந்த எனக்கு என்ன இந்த ப்ரொலாங் இல்னஸை வந்து அவங்களுக்கு வந்து உடல்நலம் இவ்வளவு சுகவீனப்படுவதை சசிகலா அவர்கள் தடுத்திருக்க முடியாதா, கவனிச்சிருக்க முடியாதா, அக்கறை காட்டியிருக்க முடியாதா?
ம் இல்லை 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 அவங்க காட்டலங்கிறது அவங்கள தான் நம்ம கேட்டுக்கணும். நான் பக்கத்தில் இருக்கல, அவங்கள தான் கேட்கணும். வேணா உங்களுக்கு ஜெயிலே வேணால் இன்டர்வியூ வாங்கி தரேன், நீங்கள் வாங்கி எடுத்துங்க.